வெளிநாட்டில் கணவன் மகனோடு தாய் செய்த அசிங்கம், செல்போன்ல சிக்கிய வீடியோ, காது கூசும் கொடூர சம்பவம் என்னன்றதை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கேரளாவுடைய ஆலப்புழா மாவட்டம் செங்கனூர் பகுதியை சேர்ந்த ரேணுகா மேனன் தன்னுடைய பக்கத்து வீட்டுல வசிச்சிட்டு இருக்க தன்னோட மகனின் நண்பனான பதினேழு வயது பள்ளி மாணவனோட சட்டவிரோத உறவு வச்சிருந்தது தெரிய வந்ததுனால போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு பெரிய சம்பவம் குடும்ப உறுப்பினர்களுக்கும் பாதிக்கப்பட்ட மாணவருடைய குடும்பத்தினருக்கும் கடும் உணர்ச்சி ரீதியான சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலுமே அனைத்து தரப்பினருமே சட்டப்படி நடவடிக்கை எடுத்ததுனால விஷயம் முறையா விசாரிக்கப்பட்டு நடுவர் தீர்ப்புக்கு வந்திருக்கு. ஆலப்புழா செங்கனூரை சேர்ந்த மாதவன் நாயர் ஐம்பது வயது, ரேணுகா மேனன் தம்பதியினர். இவங்களை பத்தி சொல்லணும்னா கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க. கார், வேன், மினி லாரின்னு எல்லாமே இயங்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்தி வந்துட்டு இருக்க மாதவன் நல்ல வருமானத்தோட குடும்ப வாழ்க்கைய மகிழ்ச்சியோட கழிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவங்களுக்கு கிஷோர் அப்படின்ற மகன் பிறந்திருக்காங்க. குடும்பம் முழுவதுமே அமைதியா இருந்திருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா அப்படின்ற ஒரு பேரிடர் அவங்க குடும்பத்துல பெரிய பிரச்சனையை உருவாக்கிருச்சுன்னே சொல்லலாம். ஸோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா கொரோனா பேரிடர்லாம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நிறைய கடன் வாங்கியிருப்பாரு. ஸோ அந்த கடன் தான் அவங்களுக்கு இஷ்யூவா அமைஞ்சிருக்கு. கடன் பிரச்சனை தாங்க முடியாம ஒவ்வொரு வண்டியா வித்துட்டாங்க. ப்ராப்ளம் பெருசா போயிட்டு இருக்கும்போது மாதவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்லியிருக்காரு, குவைத்துல வேலை இருக்கு, மேலாளரா போன்னு சொல்ல நல்ல சம்பளம் கிடைச்சாலுமே குடும்பத்தை பார்க்க முடியல. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா பதினேழு வயதான மகன் கிஷோர் படிப்புக்காக ரேணுகா கிஷோர் கோட்டயம் பகுதியிலிருந்து அடுக்குமாடி குடியிருப்புக்கு மாறிட்டாங்க. பக்கத்து வீட்டுல வசிக்கக்கூடிய ஆல்பர்ட் ஜான் அப்படின்ற மாணவன் கிஷோரோட பள்ளியில படிச்சுட்டு இருக்காரு. அதே வகுப்புல படிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி. ஆல்ஃபிரட் ஜான் பாத்தீங்கன்னா கிஷோர் வீட்டுக்கு வந்துட்டு தான் இருக்காரு. இதுல என்ன பெரிய பஞ்சாயத்துன்னா, கிஷோரோட மம்மி இருக்காங்க இல்லையா, அவங்களோட இந்த பையனுக்கு ஒரு இல்லீகல் அஃபேர் ஏற்பட்டிருக்கு. சொல்ல போனா இது போக்சோ ஆக்டுக்கு கீழே வரும். ஆரம்பத்துல இவங்களுடைய உறவு படிப்படியா வளர வளர பெருசா மாற போட்டோ வீடியோஸ்லாம் எடுத்து வைக்கிறாங்க. கிஷோருக்கு பாஸ்வேர்ட் தெரிஞ்சு அவர் எல்லாத்தையுமே பாத்துறாரு. பாக்குறது மட்டும் இல்லாம பயங்கரமா வந்து அதிர்ச்சி ஆகுறாரு கிஷோர். கிஷோர் உடனே நடந்த விஷயத்தெல்லாம் மாதவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி குவைத்துல இருந்து வர வைக்கிறாரு. ப்ராப்பரா பாத்தீங்கன்னா ஆல்ஃபிரட் ஜானோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரேணுகா மேல கேஸ் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, ஆசை வார்த்தைகள்னால அந்த பையனை இவங்க தான் செடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூ பெருசா மாறினது மட்டும் இல்லாம இதனால பின்விளைவுகள் என்ன வரும்னு யோசிக்காம ரேணுகா செயல்பட்டனால இப்ப ஜெயில இருக்காங்க. அதே மாதிரி மாதவன் அஃபீஷியலா டைவர்ஸும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. எப்பவுமே இந்த மாதிரி கேசஸ்லாம் இருக்கும்போது குடும்பத்துல இருக்க எல்லாருமே தேவையில்லாம இமோஷனலா முடிவெடுத்து பெரிய இஷ்யூவா மாத்திருவாங்க. பட் இந்த குடும்பம் எல்லாருமே படிப்புன்ற ஒரு விஷயம் இருக்கனால ப்ராப்பரா உணர்ச்சி வசப்படாம அஃபீஷியலா லீகலா முடிவெடுத்திருக்காங்க. போக்சோ ஆக்டுக்கு கீழே வரனால ரேணுகாவுக்கு கடுமையான தண்டனை. இது ஆண்கள் பண்ணாலும் சரி பெண்கள் பண்ணாலும் சரி தவறு தவறு தான். தாய்மை உணர்வு எதையுமே புனிதப்படுத்தாம தேவையில்லாத எதையும் கொண்டு வராம அந்த லேடி பண்ண தவறுக்கு அவங்களுக்கான தண்டனை கிடைக்க போகுது. போலீசார் தரப்புல வந்துட்டு உணர்ச்சி வசப்படாம இந்த குடும்பம் ப்ராப்பரா முடிவெடுத்திருக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரேணுகா மீது ஆல்ஃபிரட் ஜான் ஃபேமிலி மெம்பர்ஸுமே கேஸ்லாம் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.